வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிகா.
அதாவது நான் எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணம் கீரிமலையில் எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன நாங்கள் பதிவிட போகிறோம்டா?
Cooking video.
இன்றைக்கும் ஒரு குக்கிங் வீடியோ தான். குக்கிங் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சரி உறவுகளே, வாங்க வீடியோக்கு போ.
வீடியோக்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, கனவா கறி வைக்க போகிறோம். கனவா கறி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். என்னென்ன பொருட்கள் இங்கே பாருங்க. சின்ன வெங்காயம் கழுவி வெட்டி வச்சிருக்கு. பச்சை மிளகாய் மூன்று எடுத்து வச்சிருக்கிறோம், வெட்டி தான் கழுவி வச்சிருக்கிறோம். தக்காளி பழமும் மூன்று தக்காளி பழம் எடுத்து நாங்கள் கழுவி போட்டு வெட்டி வச்சிருக்கிறோம். எல்லாமே கழுவி போட்டு தான் வச்சு கிடக்கு. கருவேப்பமில்லை, ரம்பை, உள்ளியும் இஞ்சியும் இடித்த நாங்கள், வெந்தயம், அடுத்த பெருஞ்சீரகம், அடுத்த இஞ்சி பாருங்க பால், பழப்புளி, தேங்காய் எண்ணெய், இங்கே பாருங்கோ தூள், உப்பு. இது வந்து என்னது, கணவாய். இங்கே பாருங்கோ, கணவாய் எல்லாம் வெட்டி நாங்கள் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். உறவுகளே, அடுப்பு மூட்டிட்டோம். இங்கே பாருங்கோ, இனி நாங்கள் தூக்கி சட்டியை வைப்போம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிட்டு நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்டா, எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் வந்து நாங்கள் கணக்க ஊற்ற போகிறது இல்லை, கொஞ்சம் தான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், குட்டிக்கு எண்ணெய் கூடாது. அதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய், இவ்வளோ எண்ணெய் தான் நாங்கள் பாவிக்கிறோம். கணக்கு எண்ணெய் பாவிக்கப்படாது. உறவுகளை, எண்ணெய் கொதிச்சிட்டு பாருங்கோ. நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்டா, வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கட்டும். நாங்கள் பச்சை மிளகாயம் போடுவோம். பச்சை மிளகாய், அடுத்தது பெருஞ்சீரகம். இங்கே பாருங்கோ, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பாருங்கோ ரம்பை. இந்த மூண்டையும் நாங்கள் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கட்டும். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு வந்து கட்டி உப்பு இல்லை, இது தூள் உப்பு தான். வெங்காயம் அப்படி என்ன டக்கண்டு வதங்கிடும். தேவையான அளவு உப்பு. நல்லா வாசம் அடிக்குது. வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்கோ. நாங்கள் நல்லா வதங்க விட இல்லை, கொஞ்சம் அரைப்பதத்தில் தான் வதங்க விட்ட நாங்கள். இனி நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளியும் இஞ்சியும் இதுக்குள்ள போடுவோம். இதையும் போட்டு கிளறுவோம். இதையும் போட்டு கிளறிட்டு நாங்கள் இனி தக்காளி பழத்தையும் போட்டு கிளறுவோம். தக்காளி பழத்தையும் போட்டு கிளறுவோம். வெந்தயத்தையும் போட்டு கிளறுவோம்.
வாசனை மூக்க துளைக்குது.
தக்காளி பழம் வெந்தயம் எல்லாம் போட்டு வடிவா கிளறுவோம். இது கொஞ்சம் பதங்கட்டும். தக்காளி பழம் கொஞ்சம் கரைஞ்சாதான் கொஞ்சம் கறி கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் இனி வெட்டி வச்ச கணவாயை போடுவோம்.
பெருசு பெருசாக தான் வெட்டி வச்சு நாங்கள், ஏன்னா நாங்கள் மூணு பேர் தானே.
ஓ, இதுவும் இனி வதங்கணும். கணவாய் நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கினா தான் இங்கே பாருங்க. இப்படியே பிட்டாட்டி விட மணியாக தானே இருக்கும்.
அதோட உறவுகளே, நான் இது வந்து இப்போ கறி சாப்பிட போகிறது 5-6 மாதத்துக்கு பிற்பாடு.
ஓ.
ஏன்னா எனக்கு இந்த வருத்தம் வந்ததுக்கு பிறகு இப்போ தான் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளித்து சாப்பிட போகிறோம். அது கனவா சாப்பிட போகிறோம்.
கனவா வதங்கட்டும். இங்கே பாருங்கோ, வதங்கிட்டுது. நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்டா, தூளை போடுவோம். குட்டி என்ன தூள் உரைப்பா போடுவோமா?
கறி உரைப்பா இருக்கிற பற்றி என்ன பிரச்சனை இல்லை.
பிரட்டுவோம்.
பிரட்டி போட்டு நாங்கள் புளிய விடுவோம். இங்க பாருங்க, பழப்புளி இதையும் பிரட்டுவோம். வடிவா கிளறணும். இங்க பாருங்க, வடிவா எல்லாம் ரெண்டு நல்ல இதாக இருக்கு. இனி நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, பாலை விடுவோம். இங்க பாருங்க, நாங்கள் பால் வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் கறிக்கு எடுக்கிற குட்டிக்கு வருத்தம் தானே. அப்போ அதுக்காக மூன்றாம் பால் தான் டாக்டர் சேர்க்க சொன்னா, இப்போ நாங்கள் மூன்றாம் பால் தான் சேர்க்கிறோம். இங்க பாருங்க, வடிவா கலக்குவோம் இதை. சரி, நாங்கள் கறி கொதிக்கட்டும். இதால மூடி விடுவோம். கறி கொதிச்ச உடனே நாங்கள் பார்ப்போம். கறி கொதிச்சிட்டுது. இங்க பார்த்தீங்களோ,
இந்த வாசமாக தான் கிடக்கு. இன்றைக்கு ஒரு பிடிதான்.
புடிதான். நாங்கள் இனி இறக்குவோம். நாங்கள் இனி சாப்பிட பார்ப்போம்.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
சாப்பிடுவோம்.
சரி, கறியில் விடுவோமே.
ஓ,
6 மாதத்துக்கு பிறகு கனவா கறியோட சாப்பிட போகிறேன்.
நாங்கள் ஏற்கனவே சோறும் வெள்ளைக்கறியும் சமைச்சுதான் வச்சிருந்தோம் நாங்கள் அங்கால.
கனவா கொஞ்சம் கூட போடும். ரைட், சுட சுட சாப்பிட நல்லா தான் இருக்குமே.
சாப்பிடு பார்த்துட்டு சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கு கறி என்று.
நம்ம கேக்கே நல்லா வாசமாக கிடந்தது, கறி நல்லா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
பருப்பும் பூசணிக்காயும் போட்டு வச்சது நல்லா இருக்கும். என்ன ஒன்றும் சொல்லாம சாப்பிட்றீங்க?
சாப்பிட்டுட்டே இருப்போம் முன்னுக்குப்பா.
நாங்க சொல்லப்படாது உங்களோட சாப்பாட்டை பற்றி, நீங்க தான் சொல்லணும்.
சாப்பாடு நல்லா இருக்கிறபடியே தான் படபடன்னு சாப்பிட்றது.
பாருங்க கனவா துண்டு.
உண்மைக்குமே நல்ல டேஸ்டாக இருக்கு.
இது வந்து சுடுதண்ணி தான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன பிரச்சனை, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதா, அதுக்காண்டி.
விக்கலும் வந்துட்டுது.
உண்மையிலேயே உறவுகளே இந்த சாப்பாடு நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. எனக்கு ஆசையாகவும் இருக்கு சாப்பிட. என்னடா 5-6 மாசமாச்சு தானே நான் சாப்பிட்டுருக்கேன்.
இப்போ கறி சரியில்லையோ? ஒரு மேரேஜ் சொல்றீங்க.
நல்லா டேஸ்டாக இருக்கு.
அப்போ ஒரு நாள் வச்சு தந்தா சாப்பிடுவீங்க.
ஒரு நாள் வச்சு தந்தா சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. பின்னால் நீங்களாம் பெறணும் ஆஸ்பத்திரிக்கு.
அதுதான்.
இப்போ இனி நாங்கள் என்ன நாங்கள் சாப்பிட்றது நிலைமை பார்த்துட்டு இருக்கக்கூடாது தானே.
ஓ
சரி, அப்போ நாங்கள் வீடியோவை
முடிப்போம்.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உறவுகள் வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உடனுக்குடனே கிடைக்கும்.
சரி, நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
நீங்க கொமெண்டில் சொல்லுங்க. நேற்றும் கொமெண்டில் ஆக்கள் போட்டு விடுங்க, தங்கச்சி உங்களோட சாப்பாடு நல்லா இருந்ததுன்னு ஒரு ஆள் போட்டு இருந்தது.
சரி, ஓகே உறவுகளே, இப்போ நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.